அதாவது இன்னைக்கு பார்த்தோம்னா நாம நிறைய பேர் organic ஃபுட் எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ organic ஃபுட் எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கா? நம்ம சிந்தனை செஞ்சு பார்த்தோம்னா இன்னைக்கு சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸ் பார்த்தோம்னா எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நாடு இன்னொரு நாடை அழிக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸை நிறைய தயார் பண்ணுறாங்க. நியூக்ளியர் டெஸ்டிங் மெத்தட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே அந்த கதிர் இயக்கங்கள், அந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸ் காற்றுல கலக்குது, மேகங்களோட போகுது, மழை நீராக பொழியுது. ஸோ அந்த மழையில் அந்த ரேடியோ ஆக்டிவ் கெமிக்கல்ஸ் எல்லாமே கலந்து ஆக நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய அந்த நிலத்திலையும் கீழே போகுது. ஆக அந்த தாவரங்களும் அதை அப்சார்ப் பண்ணிக்குது. அதை தான் நாம் சாப்பிட்றோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆக இந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸ் கலந்த நாம் சாப்பாடை சாப்பிடும் பொழுது ஆக நம்ம உடம்புக்குள்ள இந்த அணுக்கள் ஊடுருவி ஆக கேன்சரஸ் செல்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஆக இதை நாம தடுக்கணும் அப்படின்னாக்கா Meigyanigal கொடுத்த அற்புத Dhyana pranayama, ஆக நாம தியான யோகா நாம செயல்படுத்த போகும்போது, இந்த பேரருளோடு இணைஞ்சு நாம செயல்பட போகும்போது ஆக நமக்குள்ள இந்த கேன்சர் செல் உருவாகாம தடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்க முடியுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.